Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், கல்வித்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மோஸ்ட்டாக வந்து உங்களுக்கு சாட்டர்டே சண்டே வந்து உங்களுக்கு லீவாக தான் வந்து இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 56,100 ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து இனிஷியலாக ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து 70,000க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. Permanent government job. So இந்த வேலைக்கு வந்து 57 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட்டுன்னு பொறுத்த வரைக்கும் 27 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் காலேஜில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் தான். உங்களுக்கு வந்து அரசு நிதியுதவி பெறும் கல்லூரி தான். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், கீழே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்களே தான் வந்து ரெடி பண்ணிக்கணும். அப்ளிகேஷன் வந்து நீங்களே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கிற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதோட பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்ஸாக இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், கம்யூனிட்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து எல்லா சர்டிஃபிகேட்ஸையுமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனோட இணைச்சி, ஸோ இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். The principal, Pattukkottai polytechnic college, Pattukkottai 614601 கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 15 டேஸ்க்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் டேட்டுனா வந்து 27 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ டீச்சிங் கேட்டகரியில் தான் வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ லெக்சரரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், சிவில் இன்ஜினியரிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள், உங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். எந்த கம்யூனிட்டிக்கு எந்த வேகன்சி இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் பிஇ பிடெக் இல்லைனா வந்து மாஸ்டர் டிகிரியில் வந்து அந்த ரிலவெண்ட்டான டிசிப்ளினில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பிஇ பிடெக்னா நீங்கள் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தா eligible, electronics and communication, civil இந்த மாதிரி நீங்கள் அதில் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். மாஸ்டர் டிகிரியில் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 56,100லேருந்து 1,77,500 ரூபாய் சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 56,100ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அதர் அலவன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஃபஸ்ட்டு மந்தே 70,000க்கு மேலே தான் சேலரி வந்து உங்கள் கைக்கு வந்து வரும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா கல்வித்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.